கோடையிலே யொருநாள் குளிர்ந்திட வேண்டி கோடைக்குச் சென்றேன் குறிஞ்சிமலர்த் தேடி வாடையது வீசிவரும் மலைப்பெண்ணின் பூமடியில் பாடலொன்று பாட படுத்திருந்தேன் பாவையே குளிர்வெண் நிலவில் குளித்துவந்த தென்றல் தளிர்க்கொடிகள் தொட்டுத் தழுவியே தாலாட்டி களித்திருந்த காளையென் கன்னந் தடவி சிலிர்த்திட செய்து சென்றதெங்கோ நீராடும் ஏரியிலே நின்றாடும் மீன்போல கார்மேக கூட்டத்திலே கண்டேன் விண்மீன்கள் பாரினிலே இதுபோல பார்த்ததில்லை யெங்கும் சீர்கொண்ட செந்தமிழ் செந்தேன் கவியானேன் வெண்பட்டாய் விரிந்த பனிமேவும் புல்வெளிகள் சிட்டுக்கள் விளையாடும் செங்கனித் தோட்டங்கள் மொட்டுக்கள் குலுங்கும் மோகமலர்ச் சோலைகள் கட்டுக்கள் இன்றியே கரைமீறும் அருவிகள் வஞ்சிமென் கூந்தல்போல் வளைந்தோடும் பாதையோரம் கொஞ்சும் எழிலியற்கை கொண்டதேன் பூக்களாட மஞ்சள் நிறமாறும் மாலைவானில் நீர்சுமந்த பஞ்சுப்பொதி மேகங்கள் மிதந்து விளையாட மூடுபனி சூழ்ந்தயிள மூங்கில் வனத்தினிலே கூடுகட்டி வாழும் குயிலொன்று கண்விழித்து ஊடலால் வாட்டிடும் உயிர்த்துணையின் நினைவினிலே கூடலை வேண்டியே குரலெழுப்பிக் கூவிடும் மதுமலர்த் தேஞ்சிந்தும் வண்டுகள் பண்பாடும் புதுமை உலகமிது பொன்னான நேரமிது இதுபோல் இனியென்று இன்பம் வருமென்று இதயம் இயம்பிடுதே இன்று.